கடைசியாக தான் வந்தாரு விநாயக் அப்படின்ற மாதிரி களத்துல வந்து இறங்கியிருக்காரு வடகொரிய அதிபர் Kim Jong Un. First time சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புட்டின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் மூன்று பேருமே ஒரே மேடையில ஒன்றா தோன்றியிருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுவரைக்கும் உலகிற்கே பெரிதாக காட்டப்படாத வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னுடைய மகள் ஜுவாய் முதல் முறையா சீனாவிற்கு வந்திருக்காங்க. இதுவரைக்கும் நார்த் கொரியாவை விட்டு வெளியில வராதவங்க முதல் முறையா ஃபாரின் ட்ரிப்பா சீனாக்கு வந்திருக்காங்க. கிம் ஜாங் உன்னே பெருசா வந்து நார்த் கொரியாவை தாண்டி வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய மாட்டார். அப்படி இருக்கிறப்ப கிம் ஜாங் உன்னுடைய மகள் ஜுவாய் முதல் முறையா பார்டர் தாண்டி சைனாவிற்கு வந்திருக்காங்க. இவங்க தான் நார்த் கொரியாவுடைய எதிர்காலம் அப்படின்னு கருதப்படுது. அடுத்த அதிபரா இவங்க தான் வரப்போறாங்க. அதனால தான் அரசியல் ரீதியிலான பயணங்கள்ல தற்போதே இவங்க ஈடுபட தொடங்கிட்டாங்க அப்படின்ற தகவல்களும் சொல்லப்படுது. சீனாவில் இரண்டாவது உலகப் போர் முடிந்து எண்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாடும் விதமா ஒரு பிரம்மாண்டமான மிலிட்ரி பரேடுக்கு ஜி ஜின்பிங் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இந்த மிலிட்ரி பரேட்ல சைனாவுடைய most advanced weapon warfare system என்னென்ன வச்சிருக்காங்க அப்படின்றது பல ஆண்டுகளுக்கு பிறகா வெட்ட வெளியில வெளிச்சத்துல உலகமே பார்க்குற மாதிரி பிரம்மாண்டமா அந்த பேரணி அப்படின்றது நடந்திருக்கு. Nuclear missiles, tanks, fifth generation fighter jet, hypersonic weapons, under water drones, இந்த மாதிரி இதுவரைக்கும் வெளி உலகம் காட்டாத, வெளி உலகம் பார்க்காத பல புதிய போர் கருவிகளை சீனா இன்னைக்கு லைவ்ல உலக மக்கள் அனைவரும் பார்க்கும் விதமா பிரம்மாண்டமா அந்த பேரணியை நடத்தியிருக்காங்க. இதுல ரஷ்ய அதிபர் புட்டின், இஸ்ரேலுடைய பிரசிடென்ட், கிழக்கு ஆசிய நாடுகளை சேர்ந்த பனிரெண்டுக்கும் மேற்பட்ட தலைவர்கள் எல்லாருமே பங்கேற்றிருக்காங்க. அதுலதான் வந்து இணைஞ்சிருக்காரு வடகொரிய அதிபரான கிம் ஜாங் உன். தன்னுடைய உயிருக்கு எப்போதுமே அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு ரொம்பவே தீவிரமா நம்புறவர் கிம் ஜாங் உன். அதன் காரணமா வழக்கம் போல தன்னுடைய புல்லட் ப்ரூஃப் ட்ரெயின்ல பத்திரமா பல மணி நேரம் டிராவல் பண்ணி இந்த சைனாவில் நடக்கிற இந்த பேரணிக்கு வந்து சேர்ந்திருக்காரு. இந்த மீட்டிங்ல ஒவ்வொரு தலைவர்களுமே கலந்துக்கிறதுக்கு அவங்கவுங்களுக்கான பர்சனல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது தனியா இருக்கு. இப்ப நார்த் கொரியாவை பொறுத்த வரைக்கும் அங்க பொருளாதார நிலைமை அப்படின்றது சிக்கலா இருக்கு, விலைவாசி கூடிருச்சு. அதனால சைனாவுடைய சப்போர்ட் வந்து பொருளாதார நிலையை சமாளிக்க உங்களுக்கு தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா, ஜப்பான், சவுத் கொரியா இவங்க எல்லாருமே ஒன்றிணைந்து நார்த் கொரியாவுக்கு அகைன்ஸ்டா செயல்படுறாங்க. அப்படின்றப்ப ராணுவ ரீதியாகவும் ஸ்ட்ராட்டஜிக்கா சைனாவுடைய சப்போர்ட் வந்து நார்த் கொரியாவுக்கு தேவைப்படுது. அதே நேரம் ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்த வரைக்கும் எப்ப அவர் வந்து உக்ரைனோட போரை ஆரம்பிச்சாரோ அப்பையிலேருந்தே மேற்கத்திய நாடுகள் புட்டினை தனிமைப்படுத்த தொடங்கிட்டாங்க, புறக்கணிக்க தொடங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல அவர் மேல அரெஸ்ட் வாரண்ட்டும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அப்படின்றப்ப புட்டின் தனிமைப்படுத்தப்படுறாரு. அவருக்கு பிற சக்தி வாய்ந்த நாடுகளுடைய சப்போர்ட் அப்படின்றது தேவைப்படுது. இந்த இடத்துல தான் சீனா, நார்த் கொரியா, அப்புறம் இந்தியா இவங்களுடைய சப்போர்ட் எல்லாமே இந்த சீனாவுக்கு புட்டின் வந்ததன் மூலியமா அவர் கிடைச்சிருக்கு. இது எல்லாமே அந்தந்த நாடுகள் அந்தந்த தலைவர்களுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட். பட் லார்ஜர் பிக்சர்ல பார்த்தோம் அப்படின்னா எப்படியாச்சும் உக்ரைன் வர்சஸ் ரஷ்யா இந்த போர்ல ரஷ்யா அந்த போரை நிப்பாட்டும் அப்படின்னு என்னென்னமோ பண்ணி பார்க்கறாரு ட்ரம்ப். அப்படி இருக்கிறப்ப நார்த் கொரியா வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டா தங்களுடைய ஆயுதங்களையும் தன்னுடைய ட்ரூப்ஸையும் அனுப்பி வைக்கிறாங்க போர்ல சண்டை போடுறதுக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புட்டின், கிம் ஜாங் உன் எல்லாருமே ஒரே மேடையில் அமர்ந்திருக்காங்க. சைனா வந்து ஒரு மேடையை போட்டு என்னோட வெப்பன்ஸ் எல்லாம் நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஷோ பண்றாங்க. ஏற்கனவே ரஷ்யா வந்து பல நாடுகளுக்கு வெப்பன்ஸை சப்ளை பண்ணுறது, வெப்பன்ஸை விற்கிறது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கான மிலிட்ரி பேஸ் வச்சிருக்காங்க. வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்றதே தெரியாது. அவங்களுடைய வெப்பன்ஸ் என்ன, எப்படிப்பட்ட சிஸ்டம்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே ரொம்ப டிஸ்க்ளோஸ் பண்ணாமல் மூடியே வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழலில் இங்கே கிம் ஜாங் உன் வரதுக்கு முன்னாடி கூட புதிதாக கட்டப்பட்டிருக்கும் ஒரு நியூக்ளியர் மிசைல் ஃபேக்டரியை போய் பார்வையிட்டுட்டு வந்தாரு அப்படின்ற தகவல்கள்லாம் வருது. அப்படின்றப்ப இந்த மூன்று இராணுவமும் ஒன்றிணைஞ்சா எவ்வளவு வலிமையா இருக்கும் அப்படின்ற மெசேஜ் தான் அவங்க அமெரிக்காவுக்கு கடத்துறாங்க. பிளஸ் இதுல அவுட் ஆஃப் the ப்ளூவா அமெரிக்காவுக்கு வந்த மேலும் ஒரு தலைவலி தான் இந்தியாவும் மோடியும். எப்போதுமே இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் கடந்த சில காலங்களாகவே பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோல்டு வார் அப்படின்றது போயிட்டே இருக்கு. அதனால அமெரிக்கா வந்து சீனா பக்கம் இந்தியா சாயாது அப்படின்றத ஃபேர்மா நம்புனாங்க. ஆனா இந்த ஷாங்காய் உச்சி மாநாட்டுக்கு நேரடியாக போன மோடி, நீ ஓவரா ஆடினா உன்னை விட்டுட்டு நான் வேற என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றதையும் பரிசீலிக்க தயாரா இருக்கேன் அப்படின்றத சொல்லிட்டாரு. அப்படின்றப்ப ஜியோ பாலிட்டிக்ஸ்ல ஒரு கிளியரான மெசேஜ் யாருக்கு போகுதுன்னா அமெரிக்காவுக்கு போகுது. அமெரிக்காவோட ஆதிக்கத்தை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை எதிர்க்க ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாருமே அணிதிரள ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது தான் அந்த மெசேஜ். இந்த மூன்று தலைவர்களுடைய சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்ற கேள்வி ட்ரம்ப் கிட்ட முன்வைக்கப்படுது. அதற்கு பதில் அளிச்சிருக்கும் அவர், அமெரிக்காவுக்கு எதிராக சதி செய்யற புட்டின், கிம் ஜாங் உன் ரெண்டு பேரையுமே ஜி ஜின்பிங் இன்வைட் பண்ணிருக்காரு. ஆனா இதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. காரணம், அமெரிக்கா கிட்ட தான் உலகிலேயே மிக சிறந்த வலிமையான ராணுவம் இருக்கு. ஒருபோதும் இந்த மூன்று நாடுகளும் தங்களுடைய ராணுவத்தை அமெரிக்கா மீது பயன்படுத்தாது அப்படின்றத நான் உறுதியா நம்புறேன். இரண்டாவது உலக போர்ல ஜப்பானை வீழ்த்தி சீனா வந்து சுதந்திர நாடா உருவெடுக்க அமெரிக்கா தான் காரணமா இருந்துச்சு, அமெரிக்கா தான் துணை நின்றுச்சு அப்படின்றத சீனாவும் ஜி ஜின்பிங்கும் மறந்துடக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் இந்தியா மேல போடப்பட்ட அந்த பிப்டி பர்சன்ட் டேரிஃப் அப்படின்றத அமெரிக்கா ரத்து பண்ணுமா அப்படின்ற கேள்விக்கு இந்தியாவுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு. இந்தியா அமெரிக்க பொருட்கள் இந்தியாவில் விற்பனை செய்யறப்ப அதிகப்படியான வரியை போடுறாங்க, அதனால அமெரிக்காவுடைய பொருட்கள் இந்தியாவில் போய் விற்பனை செய்ய முடியாத நிலை இருக்கு, அதற்காகத்தான் நம்ம வந்து இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃபை போட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு கிளாரிபிகேஷனும் கொடுத்திருக்காரு. அதே நேரம் ட்ரம்ப்புடைய ட்ரேட் அட்வைசரா இருக்கக்கூடிய பீட்டர் நவாரோ, ஜி ஜின்பிங்கும் புட்டினும் மிகப்பெரிய சர்வாதிகாரிகள், ஆனா மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய மோடி போய் சீனா கூட கை கோர்க்கலாமா, சீனா இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இந்தியாவோட சில இடங்களை பிடிச்சி வச்சிருக்காங்க அப்படின்றப்ப சீனா கூட மோடி போய் நட்பு பாராட்டலாமா, அமெரிக்கா கூட தான் மோடி இந்த நேரத்துல துணை நிற்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஸோ சீனாவில் நடந்த இந்த மாநாடு, அதன் பிறகு நடக்கும் நிகழ்வுகள் எல்லாமே பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்ல அமெரிக்கா எப்படியாவதும் இந்தியாவை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற நிலையை அமெரிக்காவுக்கு உருவாக்கியிருக்கு.
Taste Daily. Taste the Daily.